ரெண்டு சுருட்டை விரியன் பாம்புகளையும் ஒரு கட்டு வரியன் பாம்பையும் ஒரே நாள்ல பக்கத்து பக்கத்து இடங்கள்ல பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல ஒரு நாள் நல்ல மழைச்சாரல் விழுந்துகிட்டு இருந்தது. அதனால நம்ம இரவாடிகளை பார்க்கலாம்னு போயிருந்தோம். கரட்டு பகுதிகளில் நடந்து போயிட்டு இருக்கும்போது நஞ்சுள்ள சுருட்டை விரியன் பாம்பு ஒண்ணு பாறைக்கு மேல ஜம்முன்னு படுத்திருந்தது. இந்த சுருட்டை விரியன் பாம்புகள் இரவாடிகள்ன்றனால இரவு நேரங்கள்ல மட்டும்தான் இந்த பாம்புகளை நம்ம வெளியே பார்க்க முடியும். பகல் நேரங்கள் முழுக்க பொந்துகள்லையும் பாறைகளுக்கு அடியிலையும் புதர்கள்லையும் ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்கும். இரவு நேரங்கள்ல தான் இரை தேடுறதுக்காகவும் தன்னோட இணைய தேடுறதுக்காகவும் இந்த மாதிரி வெளியே வந்து சுறுசுறுப்பா இயங்க தொடங்கும். இந்த சுருட்டை விரியன் பாம்புகளுக்கு மட்டும்தான் தலைக்கு மேல இந்த மாதிரி கூட்டல் போன்ற வடிவமைப்பு இருக்கும். இதை வச்சு எளிதில் இந்த பாம்புகளை அடையாளம் காணலாம். மழைச்சாரல்ல நல்லா நனைஞ்சிட்டே தான் படுத்திருந்தது. என்னைய பார்த்து நகரவே இல்லை. பாம்புகள் அனைத்துமே குளிர் ரத்த பிராணிகள்ன்றனால தன்னோட உடம்போட தட்பவெப்ப நிலையை இதுங்களால கட்டுப்படுத்த முடியாது. அதனாலையும் இயற்கையா சூடா இருக்கிற இடங்களை தேடி நகர ஆரம்பிக்கும். மழைக்காலங்கள்ல பாம்புகளோட வாழ்விடம் நல்ல குளிரா இருக்கும். அதனால இந்த மாதிரி பாறைகள் மேல வந்து படுத்து குளிர் காய்ந்துக்கிடும். இந்த சுருட்டை விரியன் பாம்புகள் அனைத்துமே என்னதான் நஞ்சுள்ள பாம்புகளா இருந்தாலும் இதுங்க அதிகமா வறண்ட நிலப்பரப்புகள்ல காணப்படுறனால மற்ற மூணு நஞ்சுள்ள பாம்புகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த பாம்புகளால ஏற்படுற கடி விபத்துகள் குறைவுதான். ஏன்னா இந்த பாம்புகள் வாழ்ற வாழ்விடங்கள் அனைத்துமே வறண்ட நிலப்பரப்புகளும் முட்புதர் காடுகளும் மனிதர்கள் அதிகம் நடமாடாத இடங்களுமா இருக்கும். கொஞ்சம் தள்ளி நடந்து வந்த பிறகும் இன்னொரு சுருட்டை விரியன் பாம்பு நல்லா சுருண்டு படுத்திருந்தது. இந்த மாதிரி சுருண்டு படுத்திருக்கிற பாம்புகள் தான் அதிகமா இரைக்காக காத்திருக்கும். அதுக்கு கொஞ்சம் பக்கத்துல தள்ளி வந்து பார்த்தப்ப இந்த கட்டு வரியன் பாம்பு ஒண்ணு பாதையிலேயே படுத்திருந்தது. இந்த கட்டு வரியன் பாம்புகளும் முழுக்க முழுக்க இரவாடிகள் தான். இந்த பாம்பு முழுவதுமே கருப்பு நிறத்துல வெள்ளை நிற மெல்லிய கோடுகளா நிறைந்திருக்கும். அசையாம பாதையிலே படுத்திருந்த பாம்பு எங்களை பார்த்த உடனே வெக்கப்பட்டு தன்னோட தலையை உடம்புக்கு கீழே மறைச்சுக்கிடுச்சு. தலையை மறைச்சுக்கிட்டா என்னமோ உடம்பே மறைஞ்சிருச்சுன்னு மனசுல நினப்பு போல. என்னதான் அதிக நஞ்சுள்ள பாம்பா இருந்தாலும் மனிதர்களை பார்த்தாலே ஓடி ஒளிய தான் பார்க்கும். இந்த கட்டு வரியன் பாம்புகளோட நாக்கு பார்க்கறதுக்கு இளஞ்சிவப்பு நிறத்துல பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். நஞ்சுள்ள பாம்புகள் இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல அதிகமா நடமாடுறதுனால தான் நம்ம ரொம்பவே கவனமா இருக்கணும். கிராமங்கள்லயும் கிராமங்களை ஒட்டி உள்ள பகுதிகளிலையும் வசிக்கிறவங்க கண்டிப்பா இரவு நேரங்கள்ல வெளியே செல்லும் பொழுது கைவிளக்குகளை பயன்படுத்தணும். வீட்டை சுத்திலும் நல்ல வெளிச்சமா விளக்குகளை போட்டு வச்சுக்கிறது நல்லது. நம்ம வீட்டுக்கு வெளியே நடந்து போனா கூட படிக்கட்டுகள்லையும் சுவரோரங்கள்லையும் கவனமா பார்த்து இறங்கி போகணும். ஏன்னா சுவரோரங்கள்ல தான் அதிகமா பாம்புகள் நடமாடும். அந்த மாதிரி நேரங்கள்ல பாம்புகளை நம்ம தெரியாம மிதிச்சிடுறதுனால தான் பாம்பு கடி விபத்துகள் அதிகமா நடக்குது. நம்ம கவனமா இருந்தாலே பாம்பு கடி விபத்துகளை தவிர்க்கலாம். பாம்புகள் எதிர்பாராம நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா வனத்துறை அல்லது மீட்பு குழுவை தொடர்பு கொள்ளுங்க. பாம்புகளை யாரும் கொல்லணும்னு நினைக்காதீங்க. சாரை பாம்புகள் மட்டும்தான் நல்லது, மத்த நஞ்சுள்ள பாம்புகள்லாம் நமக்கு எதிரின்ற மனநிலையிலிருந்து வெளியே வாங்க. ஒவ்வொரு பாம்புமே தனக்கான தனிப்பட்ட உணவு பட்டியலை வச்சிருக்கும். அதனால அனைத்து உயிரினங்களும் நம்ம உலகத்துல வாழ்ந்தால் மட்டும்தான் பல்லுயிர் சுற்றுச்சூழல் சமநிலையில இருக்கும். மற்ற உயிரினங்கள் அனைத்தையும் அழித்துவிட்டு மனிதர்களால மட்டும் இந்த உலகத்துல வாழ முடியாது. இந்த உலகம் மனிதர்களுக்கானது மட்டும் இல்ல, அனைத்து உயிரினங்களும் இங்க வாழ்றதுக்கு உரிமை இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.